சொன்ன வார்த்தை பொய்யா, வாழ்ந்த காலம் பொய்யா, என் நட்பும் பொய்யா, எங்கு சென்றாய் ஐயா? நீ புதையும் முன்னே நான் புதைந்தேன் நண்பா. நீ புதையும் முன்னே நான் புதைந்தேன் நண்பா. ஓ நண்பா, ஓ நண்பா. சொன்ன வார்த்தை பொய்யா, வாழ்ந்த காலம் பொய்யா, என் நட்பும் பொய்யா, எங்கு சென்றாய் ஐயா? ஜனனம் கண்டது தேகம், மரணம் அதனுள் நாகம், தீண்டச் சொன்னது யாரென நீ சொல்லு, நீ சொல்லு. உயிர் இரவல் என்று ஒரு கவிஞன் சொன்னான், அது மெய்யானதே நண்பா, நண்பா, நண்பா. என் நண்பன் போலே ஒரு கடவுள் கண்டேன், அது நீதானடா நண்பா, நண்பா. என்ன வாழ்க்கை இது நண்பா. ஓ நண்பா, ஓ நண்பா. சொன்ன வார்த்தை பொய்யா, வாழ்ந்த காலம் பொய்யா, என் நட்பும் பொய்யா, எங்கு சென்றாய் ஐயா?
எமை பிரியேன் என்றாய், என்னை பிரிந்தே சென்றாய், நீ பொய்யா சொன்னாய் நண்பா நண்பா நண்பா. எந்தன் முகம் பார்த்து நீ உந்தன் பசியாற்றினாய், அந்த முகம் காட்டடா நண்பா நண்பா. இனியும் வாழ்வதிங்கு பொய்தான். நண்பா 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 நண்பா.
தான் குடியால தான் உயிருக்குயிரான நண்பன் சகாவை காப்பாற்ற முடியல. அதே குடியால தான் அவன் முகத்தை கடைசி தடவையா கூட பார்க்க முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணான். அன்னைக்கு குடிய விட்டவன் தான் அதோட சேர்த்து அவனோட சிரிப்பு, சந்தோஷம், கலகலப்பு எல்லாத்தையும் விட்டுட்டான்.
அப்புறம் ஏன் அங்கேயே திரும்பவும் வேலை செஞ்சுட்டு இருக்காரு?
செய்யற வேலை எதுவா இருந்தாலும் நேசிச்சு சின்சியரா செய்யணும்னு சகா சொல்லுவான். ராமு இப்ப சகாவா வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
சகா தம்பி உயிரோடு இருந்தப்பவே எத்தனையோ தடவை வீடு பார்த்து என்னை கூட்டிகிட்டு போடான்னு சொன்னேன். அப்பெல்லாம் இவன் வேண்டான்னு சொல்லிட்டாம்மா. அந்த தம்பி இறந்ததுக்கு அப்புறம்தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தான். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த பிள்ளை ஒரு தாய் ஸ்தானத்துலேருந்து இவனை பார்த்துக்குச்சின்னு. சகா தம்பி இறந்ததுக்கப்புறம் இவன் சிரித்து நான் பார்க்கவே இல்லைம்மா. எல்லா தாய் மாதிரியும் என் பிள்ளைக்கும் ஒரு கல்யாணம் காட்சின்னு பண்ணி அவனை குடும்பஸ்தனாக பார்க்கணுன்னு தாம்மா எனக்கும் ஆசை.
நீங்க கவலைப்படாதீங்க அத்தை, உங்க ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
அம்மா,
இந்த ஓட்டு லிஸ்ட்டு கணக்கு
பொய் சொல்ல முயற்சி பண்ணாதீங்க. ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது? ச்சே, பேங்க் பாஸ்புக் எங்க?
அது காலையில் நீ தான் இப்போ பேங்க் போகணுன்னு வண்டியில் எடுத்து வச்ச.
டேய், கடைக்கு வந்து சேர்றா.
சரி சரி, அவனோட நான் கிளம்புறேன்.
அண்ணனா?
ஆமாண்ணே, போதகுரு அண்ணே.
போதகுருவா?
ஆமாண்ணே, நீங்கள் சொன்ன மாதிரி நான் பஸ்ஸில் போனேண்ணே. என் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவன் நல்ல போதையில் என் கையும் காலையும் இடிச்சிட்டே வந்தானே. எனக்கு பயங்கர வலிண்ணே. பஸ்ஸில் அவன் என்னை பார்த்துட்டே வந்தானே. என்ன நினைச்சாலோ தெரியல, விறுவிறுன்னு என் பக்கத்தில் வந்தானே. எனக்கு பயத்தில் வார்த்தையே வரலண்ணே. விட்டா பாருங்க ஒரு அறை.
யார?
என் பக்கத்தில் போதையில் நின்னவன தான்.
ஓஹோ,
போதையில் நிற்கவே முடியல, போய் சீட்டில் உக்காரான்னு சொல்லிட்டு ஒரு அதட்ட அதட்டினா பாருங்க. அப்போதான் நான் வல்லவ நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கெல்லாம் போதகுரு அண்ணனுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலண்ணே.
இதுல போதை கூறு எங்க வந்தான்?
போதையில் அடி வாங்கினதே போதை அண்ணன் தானே. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
உன் நன்றியெல்லாம் எனக்கு வேணாம், குவாட் சொல்லு.
இந்தாங்கண்ணே, அடிங்கண்ணே.
நான் வெளியில எல்லாம் குடிக்கிறது இல்ல. காதலிங்க, சாகுற வரைக்கும் காதலிங்க, சந்தோஷமா இருங்க. ஆனா வீட்டுக்கு தெரியாம மட்டும் ஓடி போயிடாதீங்க.
யாருக்கும் தெரியாம குடிக்கணும்னு பாத்ரூம்ல தான் போய் குடிப்பான். நல்லா வாழ வேண்டியவன். இவனும் என்கிட்ட ஐடியா கேட்டு தான் காதலிச்சான். ஆனா என்னை கேட்காமே அந்த பொண்ணை கூட்டு ஓடி போயிட்டான். கோயிலில் தாலி கட்டு 2 மாசம் ஊர் ஊரா சுத்துனாங்க. கடைசியில் மாட்டிட்டாங்க. என்ன சொல்லி மனசை மாத்தினாங்களோ தெரியல. ஸ்டேஷன்ல பொண்ணு அம்மா கூடயே போயிட்டா. 2 பேரும் ஒன்றா இருந்தப்போ ஏதோ சத்தியம் பண்ணிட்டாங்களாம், எந்த சக்தியாலும் நம்மளை பிரிக்க முடியாதுன்னு. பிரிச்சுட்டாங்க. பிரிஞ்சு 25வது நாள் அது என்ன கணக்கோ தெரியல. என் வீட்டில் நான் விஷம் குடிக்கிறேன், நீ உன் வீட்டில் விஷம் குடின்னு இவன் விஷம் குடிச்சிட்டான். அதுக்கப்புறம் ஆப்ரேஷனு, ரப்பர் குடல்னு குடிச்சிக்கிட்டே அலையிறான்.
அண்ணே அப்போ அவங்க
அதுக்கு என்ன, வயிற்றில் ஒன்று இடுப்பில் ஒன்றுன்னு சந்தோஷமா இருக்குது. நீ கிளம்பு.
என்னதான் ஆள் பார்க்கறதுக்கு பந்தாவா இருந்தாலும் ஓசில குடிக்கிற சுகமே சுகம். கட்டிங்க்கு தேறிடுச்சு. சைடிஸ்க்கு நம்ம என்னைக்கு சைடிஸ்க்கு காசு வச்சிருக்கோம்? ஏமாந்தா முழு கோழியே சாப்பிடுவோமே.
அண்ணே, ஒயின் ஷாப் எங்கண்ணே இருக்கு?
என்ன தம்பி காலங்காத்தாலே ஒரே பதட்டமா வர்றீங்க? 10 மணிக்கு தான் திறப்பாங்கன்னு கவர்மெண்டே சொல்லியிருக்கேன்.
காலையிலே டென்ஷன்ண்ணே. ஆஃபீஸுக்கு லீவ் போட்டு ஃபுல்லாக அடிச்சு அவனு 1000 ரூபா கடன் வாங்கிட்டு வந்துட்டேண்ணே.
1000 ரூபா பார்லேயே செட்டில் ஆயிடலாம். எனக்கு தெரிஞ்சு சிட்டியில சூப்பர் காத்தோட்டமா ஒரு பார் இருக்கு.
நிக்கிறீங்களே, ஏறுண்ணே.
என்னை விட வேகமா இருக்கீங்க.
பேசாதீங்கண்ணே, ஏறுங்கண்ணே ஏறுங்கண்ணே.
நான் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போங்க.
ச்சே, ஐயய்யே.
சார் இதெல்லாம் ஓபன் பாரு. என்னாச்சு சார்?
அண்ணே, காலையில டென்ஷன்ல பெட்ரோல் போட வந்துட்டேண்ணே.
ஐயோ,
அண்ணே, ஒரு 5 நிமிஷம் பக்கத்துல தானே பெட்ரோல் பங்கு போட்டு வந்துடுறேண்ணே.
சீக்கிரம் போயிட்டு வாங்க, எனக்கு சிவரிங்கா இருக்கு.
அண்ணே, சேஞ்ச் ஏதாவது வச்சிருக்கீங்க?
சேஞ்சா? ஏங்க 1000 ரூபா வச்சிருக்கீங்க, என்கிட்ட சேஞ்சு கேட்குறீங்க?
அண்ணே, அது எதுக்கு வாங்கணுமோ அதுக்கு தான் யூஸ் பண்ணணும்.
என்கிட்ட 30 ரூபா தான் இருக்கு.
அது போதுமே.
அப்படியா? சரி சரி, இந்தாங்க.
அண்ணே, அந்த மரத்துக்கிழ நில்லுங்க, இப்போ வந்துடுறேன்.
ஓகே ஓகே, நடலு உட்காந்துக்கிறேன். நல்லா ஒரு புல்லு, அப்புறம் சைடிஸ். என்ன பெட்ரோலை ஏத்திட்டாங்கன்னு கீழே நிற்கிறானோ? இருந்தாலும் இவ்வளவு நேரம் ஆகாத, விலையை குறைங்கன்னு ஸ்ட்ரைக் பண்றானோ? புல்லு காசப்பட்டு கட்டிங் காசு போச்சு. எங்க போனவன்? இந்த மதுரை வீரனுக்கு வந்த சோதனை பாத்தீங்களா மக்களே? பேராசை பெருநஷ்டம் பாங்க, உண்மைதான். ஒரு கட்டிங் அடிச்சிருந்தா உடம்பு வலி தெரியாம போயிட்டு இருக்கலாம். இப்ப போறதுக்கே வழி தெரியாம போறோம்.
பிரதர் கட்டிங் யாரா அது?
என்னடா அவங்க இங்க வராங்க?
இவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாமா?
எல்லாம் உன் வேலையா?
என்ன கேட்டா இரு.
தலைவா கட்டிங் கட்டிங்
என்ன வேணும் கேள்றா?
ஒன்று வருது.
குவாட்
தலைவா கட்டிங்.
இல்லைன்னு சொல்றா.
அது இல்லைனா சொல்லு.
இல்லைன்னு சொல்றா.
ஏன் கடையில இவ்ளோ சரக்கு இருக்கு, நாம கேட்டா மட்டும் எதுவும் இல்லையாமா? அப்புறம் எதுக்கு கடையை திறந்து வச்சிருக்காங்களாம்? பேசாம இழுத்து மூடிட்டு போ சொல்லு.
பொம்பளை பசங்களாம் இங்க வரக்கூடாதுன்னு சொல்றா.
ஏன் பொம்பளை பிள்ளைங்களாம் ஒயின் ஷாப் வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்களா?
போத டென்ஷன் ஏறுது, ஒழுங்கா போக சொல்லு.
எனக்கு லவ் ஃபெயிலியர், தண்ணி அடிச்சாதான் துக்கம் குறையும்.
போதையால எல்லா கஷ்டமும் போயிடாதுன்னு சொல்லு.
என்ன மெசேஜா? டைம் இல்ல, SMS பண்ண சொல்லு.
ஒரு நைட்டு கூட தேவையில்ல, 60 கொடுத்தா போதும். நாமெல்லாம் ஜென்டில்மேன்.
ஆத்தல்ல நம்மளுக்கே இந்த டயலாக்.
ஹலோ கேர்ள்ஸ், என்கிட்ட 35 ரூபாய் இருக்கு.
ஏய் பாரா போண்டாவா?
Cutting cutting share please help.
ஏய் போண்டா, போ போ.
ஹலோ பிரதர்,
மானிட்டர் ஒரு குவார்டர் ஒன்று
ஹலோ
dealing பேசிட்டு இருக்கல, வெயிட்.
கொடுங்க.
ஹலோ, கிளம்பு.
மேடம் நீங்க கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க மேடம்.
ஏய்
ஸ்மால்
நான் ரெக்கமெண்ட் பண்றேன், கிளம்பு.
இந்திரா, போறியா இல்லையா போ?
ஹலோ,
சைலண்ட்.
கிளம்புன்னு சொல்றேன்ல.
அவருக்கு மட்டும் சரக்கு தரீங்க, எங்களுக்கு இல்லையா? நாங்க கேக்குறது காதுல விழல.
ம்.
எப்பா ராமு, ஃபாரின் சரக்கு ஏதாவது இருக்கு?
இல்ல போடா. யாருக்கு சரக்கும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போங்கடா.
ஓப்பனா கேட்டிருக்கலாமோ?
டேய் டேய் டேய், கவர்மெண்ட் கடைடா இது, நீ பாட்டுக்கு சாத்திட்டு போற.
ரியல் எஸ்டேட்ல போட்டு ரிஸ்க் எடுக்கிறத விட பையனை படிக்க வைங்க. அவன் சம்பாரிச்சானா 4 மடங்கு இடம் வாங்கலாம்.
சரிங்கய்யா.
சகா செத்ததை என்னால் மறக்க முடியல. சாதனா என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றா. இதுக்கு நீங்க தான் வழி சொல்லணும்.